Praise the Lord. Praise the Lord. மோயிசன் எப்படிப்பட்டவர்? மோயிசன் வந்து அரண்மனையில் தொடக்க காலத்தில் வாழ்ந்தவர். குழந்தை பருவத்தில் அவங்க அம்மா போட்டுடுறாங்க ஆற்றுல. அதுவாக பார்த்து அரண்மனையினுடைய ஆற்று பக்கமாக போகுது. ராஜானுடைய மனைவி வந்து பார்க்குறாங்க, என்னன்னா குழந்தை தொட்டியில் வருது, சரி நம்மளுக்கு தான் குழந்தை இல்லையே, குழந்தை எடுத்து வளர்க்கலான்னு பார்க்குறாங்க. அப்படி அரண்மனையில் வளர்ந்தவர் தான் யார்? மோயிசன். அந்த மோயிசனுக்கு அந்த அரண்மனையில் வளர்ந்ததால், அந்த வாய்ப்பு கிடைச்சதால அவருக்கு அடிச்சிச்சு ஒரு யோகம். என்னென்னலாம் கற்றுக்க முடியுமோ அறிவு சார்ந்த விதத்தில், ஞானம் சார்ந்த விதத்தில், கலைகள் சார்ந்த விதத்தில் எல்லாத்தையும் கற்றுக்கிறார் மோயிசன். எல்லாத்தையும் கற்றுக்கிறார் மோயிசன். ஆனால் அந்த மோயிசன் இவ்வளோ கற்றிருந்தும், இவ்வளவு கற்று தெரிந்தும் மோயிசன் தன்னை ஆண்டவருக்கு முன் எப்படி வைத்திருந்தார்? என்ன என்ன ஒரு இடத்துல தன்னை வச்சு தாழ்த்தியோடு தாழ்ச்சியோடு இருந்தார்? மோசே சாந்தமிகு மனிதராய் இருந்தார். Praise the Lord. சாந்தமா இருக்கிறது என்ன? சாந்தமா இருக்கிறது. ஆண்டவரே திவ்ய இயேசுவை ஆராய்த்து வணங்குகிறோம். இந்த ஆண்டவர் இருதய, ஆண்டவருடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்? நற்செய்தி அழகா சொல்லும் இல்லையா? மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் அழகா சொல்லும், நானோ மன தாழ்ச்சியும் சாந்தமும் உடையவன். இந்த சாந்தம் குணம் எப்படி வரும்? தாழ்ச்சி இருந்தாதான் அடுத்து இந்த குணம் வரும்.